உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு அன்று வீட்டில் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். அந்த வருடம் முழுவதும் தித்திப்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தமிழர்கள் தங்களுடைய புது வருடத்தை தொடங்கக்கூடிய நாள் தமிழ் புத்தாண்டு. இது வந்து உலகத்துல எங்க இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவாங்க. சோ இந்த வருடமாவது நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் வரு வருடத்துடைய முதல் நாள், அதாங்க சித்திரை முதல் நாளை தான் நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வருஷம் தோறும் கொண்டாடுறோம். சூரிய பகவான் தன்னோட பயணத்தை பனிரெண்டு ராசிகளுமே நிறைவு செய்துட்டு மறுபடியும் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து பயணத்தை தொடங்கக்கூடிய நாள் தான் நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருடம் விஸ்வாச வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி நமக்கு வந்து வர இருக்கு. அன்னைக்கு நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும்? முதல் நாளே, அதாவது அஹ் இன்னைக்கே பாத்தீங்கன்னா வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி தயார் பண்ணிக்கோங்க. நைட்டு ஒரு சின்ன தாம்பூல தட்டை எடுத்துட்டு அதுல பழங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகள், சில்லறை காசுகள் இதெல்லாம் போட்டு வைங்க. முக்கனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இது மூணுமே வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைங்க மூணுமே கிடைக்கல, பலா பழம் எனக்கு கிடைக்கல, இல்ல மாம்பழம் கிடைக்கல அப்படின்னா எந்த பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சு நீங்க கும்பிடுங்க. நகைகள் இருக்குன்னா அதையும் வச்சு கும்பிடுங்க. சில்லறை காசுகள், பணம் இதெல்லாமே வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வெற்றியுடைய அடையாளமாக இருக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, உப்பு, அப்புறம் கொஞ்சம் இனிப்பு, இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பவுல்ல போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஏதாவது ஒரு ஸ்வீட்டு இதெல்லாமே நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இப்ப இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி எடுத்துட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்க ஒரு ஓரமா வைங்க. இப்ப காலையில எழுந்ததுமே அந்த கண்ணாடியில நீங்க எல்லா பொருட்களும் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பொருட்கள் அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி நைட்டே செட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில எழுந்திரிச்சு வந்ததுமே முதல்ல அந்த பொருட்களை பார்த்துட்டு தொட்டு வணங்கிட்டு நம்ம குளிச்சுட்டு விளக்கேத்தி சாமி கும்பிடலாம். இதுதான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இதை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க எடுத்துருங்க. அன்னைக்கு முடிஞ்சதுன்னா உங்க குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்க போய் பார்த்து வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு முடிஞ்சதுன்னா நீங்க சர்க்கரை பொங்கல் கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்ல எதுவுமே முடியலங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு மட்டுமாவது வச்சு வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பேர் அறுசுவைகளும் உணவுல இருக்க மாதிரி பாத்துக்குவாங்க. ஆஹ் அப்பளம், பாயாசம், வடை அப்படின்னு என்னெல்லாம் அவங்களால சமைக்க முடியுதோ அதெல்லாமே வாழை இலை போட்டு குலதெய்வத்துக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலாம். ஸோ இப்படி செய்யும் போது வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். முக்கியமாக அந்த நாள்ல தானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சதை அன்னைக்கு தானம் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க கோவிலுக்கு மறக்காம போங்க. இப்ப எந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் நீங்க வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்பது பத்துல இருந்து பத்து இருபது வரைக்கும் நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். இப்ப குலதெய்வத்துக்கு இலை போட்டு நீங்க வழிபடுறீங்க இல்லையா, அதுக்கு பாத்தீங்கன்னா பனிரெண்டு முப்பது மணில இருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் நீங்க வந்து செய்யணும். அப்போ இந்த வருடம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தது. அப்ப சூரியனுக்குரிய பகவான் பாத்தீங்கன்னா சிவபெருமான். அதனால அன்னைக்கு சிவபெருமானையும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. காலையில எழுந்ததும் சூரிய நமஸ்காரமும் மறக்காம பண்ணுங்க. இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யும் போது சகல செல்வங்களும் தித்திப்பான விஷயங்களும் உங்களை தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.